இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Taste Daily. Taste the Daily.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறுல மறையக்கூடிய குரு பகவான் முதல் பார்வையாக இவங்களுக்கு பத்தாவது இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக பெருமையான தனவரவு வருங்க. அஞ்சு ரூபாயில முடிய வேண்டிய காரியத்துக்கு ஐம்பது நட நடந்து ஐம்பது ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த விரைய செலவுகள் எல்லாமும் இனிமேல் சுப விரயங்களாக மாறும். இந்த காலகட்டங்கள்ல ஒரு மண்ணு வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அல்லது ஒரு தங்கத்துல ஒரு ஒரு ரூபா முதலீடு பண்ணலாம். இந்த குரு பார்வை வர்றதுனால குடும்ப வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், கொஞ்சம் அமைதி. அதே மாதிரி வார்த்தைகளுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு கொடுப்பாங்க. பத்து பேர் இருக்காங்க குடும்பத்துலன்னா இதுக்கு முன்னாடி இவங்களை உதாசனப்படுத்தினவர்கள் கூட ஆறாவது இடத்துல குரு வர்றதுனால மட்டும் கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப யாரோடு பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல நிதானம் கவனமாக இவர்கள் செயல்படுறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதீதமான அன்பு, பாசம், காதல் இந்த காலகட்டங்கள்ல யார் மேலேயும் வைக்காதீங்க. ஒண்ணு காதலர்களா இருந்தா காதல்ல தோல்வி வரும். கணவன் மனைவியா இருந்தா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவு, கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் நிதானமா மனசாட்சிப்படி தப்பு அப்படின்னு நினைக்கிற விஷயத்த அவங்க செய்யாம இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். குறிப்பா கும்பராசிக்காரர்களுக்கு தான் கொடுக்கறத அப்படியே திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. மூன்றாவது நபர்களை உங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீங்க. வீட்டுல அனுமதிச்சாலும் உங்களுடைய உணர்வுகளுக்குள்ளும் உறவுகளுக்குள்ளும் அனுமதிக்காதீங்க. உத்தரமான தெய்வத்தினுடைய வழிபாடுகளை இவர்கள் செய்வதும் ரொம்ப நல்லது. ஏன்னா ராசியில ராகு இருக்கிறதுனால துர்க்கை, காளி, அம்பாள், ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயனாரப்பன், சுடலை மாடசாமி, இந்த மாதிரியான தெய்வங்களை.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலாபலன்களை அவங்களுக்கு கொடுக்க போகுது?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறுல மறையக்கூடிய குரு பகவான் முதல் பார்வையாக இவங்களுக்கு பத்தாவது இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக பெருமையான தனவரவு வருங்க. இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து கும்பராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியா நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. கம்பெனி வச்சிருந்து லாஸ் ஆச்சுங்க, வேலைக்கு போய் கூட எங்களுக்கு சம்பளம் பத்தலை, வர்றது பத்து ரூபா இருந்துச்சுன்னா கடன் பன்னெண்டு ரூபா, அடுத்த ரெண்டு ரூபா எங்க கிடைக்குன்னு நாங்கள் ஓடிக்கிட்டே இருந்தோம். அல்லது என் தேவைக்கு கூட என்னோட சம்பாத்தியத்தை வச்சு செலவு பண்ண முடியாம நான் அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் பல பேர் புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த பத்தாவது இடத்து பார்வை என்பது வேலையில தொழில இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமும் அவர்களுக்கு மாறுபடும். மிகுந்த பொருளாதார வரவுகள் இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு இருக்க போகிறது. ஏற்கனவே தொழில் தொடங்கி பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த தொழிலில் ஒரு பெரிய உச்சமடைவார்கள். வேலையை இழந்தவங்க அல்லது புதிய வேலையை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல புதிய வேலை அமையக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்கு உச்சம் பெற்ற குரு பார்க்கறதுனால நிச்சயமாக ஒரு பெரிய புகழும் பெரிய பதவியும் பெரிய பொறுப்பும் இந்த காலகட்டத்துல தேடி வரக்கூடியதாக அமைய போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பன்னெண்டாவது இடத்தை ஏழாம் இடத்து பார்வையா குரு பகவான் பார்க்கிறார். பன்னெண்டை குரு பார்க்கும் பொழுது விரய செலவுகள் எல்லாமும் கட்டுக்குள்ள வரும். ஏற்கனவே இந்த அஞ்சு வருஷத்துல தேவையற்ற செலவுகள் நிறைய பண்ணியிருப்பாங்க. இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க என்ன எடுத்து பார்த்தாங்கன்னா, பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துக்கு பதினஞ்சு ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அஞ்சு ரூபாயில முடிய வேண்டிய காரியத்துக்கு ஐம்பது நட நடந்து ஐம்பது ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த விரய செலவுகள் எல்லாமும் இனிமேல் சுப விரயங்களாக மாறும். இந்த காலகட்டங்கள்ல ஒரு மண்ணு வாங்கலாம், மனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அல்லது ஒரு தங்கத்துல ஒரு ஒரு ரூபா முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு வெற்றியை தரும். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு இந்த காலகட்டத்தில் சென்று வருவார்கள். இதுக்கு முன்னாடி ஒரு சில கோவில்லாம் நாங்க போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோம், அல்லது வேற இடத்துக்கு போயிட்டு வழிபடணும்னு விருப்பப்பட்டோம், அல்லது தெய்வ வழிபாடுகளே பல பேருக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து தடையாக இருந்திருக்கும். சாமியை கும்பிட்டோம், கோயிலுக்கு போனோம், விளக்கேத்தணும், கடவுள் நம்மளை ரொம்ப சோதிக்கிறாரே அப்படின்லாம் பல பேர் புலம்பி இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் குரு பார்க்கறதுனால அந்த தெய்வ வழிபாட்டு தன்மை மேலோங்கக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதரர்களோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமும் சரியாக கூடியதா இருக்கும். முக்கியமா குடும்ப சாணத்தையே குரு பார்க்கறது அப்படின்றது குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த விரிசல்களை அத்தனையும் சரி பண்ணும். உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சிக்கல்கள், நான் ரொம்ப டெடிக்கேட்டடா நேர்மையாக இருந்தாலும் கூட என்னை யாருமே குடும்பத்துல அங்கீகரிக்கல, அல்லது வீட்டுல இருக்கிறவங்களே எனக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தாங்க, அல்லது வீட்டுக்குள்ள போயிட்டாலே மன நிம்மதி இல்லாம இருக்கேன் அப்படின்லாம் கும்பராசிக்காரர்கள் பல பேர் புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. இந்த குரு பார்வை வர்றதுனால குடும்ப வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், கொஞ்சம் அமைதி, அதே மாதிரி வார்த்தைகளுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு கொடுப்பாங்க. பத்து பேர் இருக்காங்க குடும்பத்துலன்னா இதுக்கு முன்னாடி இவங்களை உதாசனப்படுத்தினவர்கள் கூட இவர்களை கூப்பிட்டு அங்கீகரிக்கக்கூடிய சூழல்களை இறைவன் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குதுன்னே சொல்லலாம். ஆறாவது இடத்துல குரு வர்றதுனால மட்டும் கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப யாரோடு பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல நிதானம் கவனமாக இவர்கள் செயல்படுறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா. என்னோட அடுத்த கேள்வி கூட அதுதான். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த adhisara guru peyarchi காலத்துல இவங்க என்ன மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயமா நம்ம வெளிப்படையா சொல்றதே உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணுமா. ஏன்னா ராசியிலே இருக்கக்கூடிய சனி, ராகு, ஏழுல இருக்கக்கூடிய கேது தவறுதலான பாதைக்கு கொண்டு போய் சத்தியமாக சேர்ப்பதற்கு முயற்சி பண்ணும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் நிதானமா பேசுங்க, நிதானமா பழகுங்க. அதீதமான அன்பு, பாசம், காதல் இந்த காலகட்டங்கள்ல யார் மேலேயும் வைக்காதீங்க. ஒன்று காதலர்களா இருந்தா காதல்ல தோல்வி வரும். கணவன் மனைவியா இருந்தா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவு, கருத்து வேறுபாடுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஆணா இருந்தா தயவு செஞ்சு பெண்கள்கிட்ட கவனம், பெண்ணா இருந்தா தயவு கூர்ந்து ஆண்கள்கிட்ட கவனம். இந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டா பெரிய பெரிய வெற்றிகளை அவர்கள் பெறுவார்கள். ரொம்ப முக்கியமா ரொம்ப ஓவர் திங்கிங் தயவு செஞ்சு வேணாம். நம்ம எல்லாத்துலேயும் சரியா இருக்கும் சரியா இருக்கும்னு நினைச்சு உங்களை நீங்களே ஏமாத்திக்க கூடாது அப்படின்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். ராசியில ராகு, ராசியிலே சனி இருந்துச்சுன்னா அது ஒண்ணு உடம்பை கெடுக்கும் அல்லது மனதை கெடுக்கும். தவறுதலான வழி, தவறுதலான பாதை, தவறுதலான செயல்களுக்குள்ள உங்களை கொண்டு போய் கே சேர்க்கும். இந்த டைம்ல ஆன்லைன் கேமு, சூதாடுறது, எம்எல்ஏ மாதிரியான விஷயங்களுக்குள்ள பணத்தை போடுறது, இல்லை டக்குன்னு நம்ம வந்து ஒரே நாள்லேயே ஒரு விஷயத்துல கோடீஸ்வரனா மாறணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இப்போ வரும். அதிலெல்லாம் தயவு செஞ்சு அவங்க என்டர்டெயின் பண்ணாத, கொஞ்சம் நிதானமா மனசாட்சிப்படி தப்பு அப்படின்னு நினைக்கிற விஷயத்த அவங்க செய்யாம இருக்கணுன்றது தான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். அப்படி இருந்துட்டாலே அவருடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்.
இந்த காலகட்டத்துல இவங்களோட ரிலேஷன்ஷிப் அல்லது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன மாதிரியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பார்ப்புகளை இவங்க குறைச்சிக்கணும். இந்த பீரியட்ல வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். குறிப்பா கும்பராசிக்காரர்களுக்கு தான் கொடுக்கறத அப்படியே திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க லவ் அதிகமாக கொடுத்துட்டா திருப்ப லவ் அதிகமாக இருக்கணும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா ஒரு வாட்ஸ்அப்லேயே கூட சரிதான், நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுட்டா கூட நீ ஏன் இன்னும் ஸ்டேட்டஸை பார்க்கல, பார்த்துட்டு ஒரு ஆர்டின் கூட போடலை, இப்படிலாம் ஒரு சண்டை வரும். அல்லது ஒரு ஹாய் மெசேஜை போட்டாங்கன்னா பாவம் அவங்க ஏதோ ஒரு மீட்டிங்கில் இருந்திருப்பாங்க, எதிரில் இருக்கிறவங்க என்ன ஹாயை பார்த்துட்டு அரை மணி நேரம் ஆகுது ஒரு ரிப்ளை பண்ணலையான்னு கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அன்பும் அந்யோன்யமும் இந்த காலகட்டங்களில் தேவைதான். விலகாதீங்க. மூன்றாவது நபர்களை உங்க வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீங்க. வீட்டில் அனுமதிச்சாலும் உங்களுடைய உணர்வுகளுக்குள்ளும் உறவுகளுக்குள்ளும் அனுமதிக்காதீங்க. இந்த நேரத்துக்கு யாராவது ஒருத்தவங்க ஆறுதலாக பேசுறாங்க, ஆறுதலாக பழகுறாங்க அப்படின்னு போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையை தயவு செஞ்சு தொலைச்சிக்க கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் அவங்க கவனமாக தான் இருக்கணும்.
அடுத்து கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த அதிசார பயிற்சியில குரு பகவான் கொடுக்க போறாரு?
கும்பராசி மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா ராசியில சனியும் ராகுவும் இருந்த காலகட்டங்கள்லாம் கடந்த பீரியட்ஸ் எல்லாம் ஒரு காலேஜுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னாலும் பதினாலு காலேஜ் லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. அதில் சரியான டெசிஷன் எடுத்திருக்க முடியாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாமா, மெக்கானிக்கல் படிக்கலாமா, எலக்ட்ரானிக்ஸ் படிக்கலாமா, இல்லை இது எதுவுமே வேணாம் அக்ரி படித்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் பத்து குழப்பத்துக்குள்ள கடந்த காலகட்டங்கள் இருந்து ஒரு கோர்ஸை இப்போ டிசைட் பண்ணி இருப்பாங்க. ஆனால் இந்த பீரியட் அந்த வாக்குஸ்தானத்தில் வந்து பதியக்கூடிய குரு கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு கல்வியில பெரிய முன்னேற்றம் வரும். கல்வியில இருந்த தடைகள் எல்லாம் விலகும், மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். இவர்கள் எழுதக்கூடிய அத்தனை போட்டித் தேர்வுகளையும் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏற்கனவே அரியர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த குரு பார்வையினால அந்த அரியரை கிளியர் பண்ணி டிகிரி வாங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இவர்களுக்கு அமையப்போகுது.
நிச்சயமாக. அடுத்து பெண்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குரு பகவான் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த அதிசார குரு பெயர்ச்சியில கொடுக்க இருக்காரு?
கும்பராசிக்கார பெண்கள் உண்மையை சொல்லணும்னா லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல அவங்க நிறைய வலிகளை மட்டும்தான் அனுபவிச்சிருப்பாங்க. அது அது ஃபேமிலியா இருக்கட்டும், பர்சனலா இருக்கட்டும், ஏன் கல்யாணம் பண்ண புருஷனா கூட இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்க ரொம்ப டெடிகேஷனாக இருப்பாங்க. இவங்களோட தாட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசு எப்பவுமே. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண் பிள்ளையா பிறந்தவங்களுக்கு உயர்ந்த சிந்தனை, உயர்வான லட்சியம், எந்த காரியத்தை செஞ்சாலும் பெரிதளவுல செய்யணும்னு விருப்பப்பட்டவர்கள் தான் இவர்கள். ஆனால் கடந்த காலகட்டம் இவர்களுடைய கனவுகளுக்கு செயல் வடிவம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த அதிசார guru peyarchi நிச்சயமா அதுக்கு எல்லாத்துக்கும் இவர்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த பொருளுதவிகள் கிடைக்கும். இவர்கள் குடும்பத்தினர்களுடைய உதவிகளை இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல தொழில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த தொழிலை விட்டுறலாமான்னு பல பெண்கள் நினைச்சிருப்பாங்க. பெருசா லாபம் இல்லையே, வேற ஏதாவது மாத்திக்கலாமான்லாம் நினைச்சிருப்பாங்க. பட் அந்த மாதிரியான சிக்கல் இருந்தவர்களுக்கெல்லாம் புதிய உதவிகள் கிடைத்து தொழிலில் பெரிய லாபத்தையும் பெரிய வெற்றிகளையும் பெறக்கூடிய காலமாக இருக்கும்னே சொல்லணும்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல, அதாவது இந்த அதிசார பயிற்சி குரு குருவினுடைய பயிற்சி காலகட்டத்துல இவங்க என்ன மாதிரியான திருத்தலங்களுக்கு செல்லணும், அதே போல என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யணும்?
கும்பராசிக்காரர்கள் பொதுவா நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வழிபாடு இவர்களுக்கு சால சிறந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உக்கரமான தெய்வத்தினுடைய வழிபாடுகளை இவர்கள் செய்வதும் ரொம்ப நல்லது. ஏன்னா ராசியில ராகு இருக்கிறதுனால துர்க்கை, காளி, அம்பாள், ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயனாரப்பன், சுடலை மாடசாமி, இந்த மாதிரியான தெய்வங்களை இவர்கள் வழிபட்டா மறைமுகமா இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லைகள்ல இருந்து விலகி தெளிவான முடிவோடு தெளிவான பாதையில ஒரு தைரியத்தோடு பயணிக்கக்கூடிய அனுகூலத்தை இந்த வழிபாடுகள் அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Athisara Peyarchi இவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து நல்ல பலாபலன்களை கொடுக்க போகுது?
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீத நல்ல பலன்களை குருவினுடைய பார்வையால் இவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். அந்த பத்து சதவீத பலன்கள் இவர்களுக்கு தடையாக இருக்கிறது ஜென்ம ராகு, ஜென்ம சனி, ஏழில் இருக்கக்கூடிய கேது. முன்னாடி நான் சொன்ன மாதிரி பர்சனல் விஷயத்துல இவர்கள் கொஞ்சம் நிதானமாக சில நல்ல முடிவுகளை எடுத்தால் அந்த பத்து சதவீத பலன்களை இவர்கள் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கும் நல்ல விதமான பலாபலன்களையும் வாழ்க்கையில அவங்க நினைச்ச அத்தனை வெற்றிகளையும் காரிய சித்தியும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனைகளும் கூட. இந்த நேரத்துக்கும் இந்த காணொளிக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிமா.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Taste Daily. Taste the Daily.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.